கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மிடத்தில் அன்பு காட்டுகிறேன் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் உண்மையான அன்பை தான் காட்டுகின்றார்களா என்று கேட்டால் 100% இல்லை என்று தைரியமாக சொல்ல முடியும். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை தியானிக்கிற பொழுது, அவளிடத்திற்கு பெலிஸ்தரின் அதிபதிகள் போய், நீ அவனை நயம் பண்ணி அவனுடைய மகாபலன் எதினாலே உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதினாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள். அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் 1100 வெள்ளிக்காசு உனக்கு கொடுப்போம் என்றார்கள் என்பதாக பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, சிம்சோனுடைய பிறப்பின் ரகசியம் சிம்சோனுடைய தகப்பனும் தாயும் அறிந்த உண்மை அல்லவா? ஆனால் அந்த ரகசியத்தை யாருக்குமே அறிவிக்க கூடாது என்பதும் ஒரு காரியம் இருந்தது. இப்பொழுது சிம்சோன் தெலீலாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை நேசிக்கின்றார். அவளிடத்திலே அன்பு வைக்கின்றார். அவர் நினைத்தது என்ன தெரியுமா? அந்த தெலீலாளும் தன்னை உண்மையாகத்தான் நேசிக்கின்ற பெண் என்று கருதி இருப்பார் போல. எனவே இந்த பெலிஸ்தரனுடைய அதிபதிகள் போறாங்க. யாரை பார்ப்பதற்கு? இந்த தெலீலாளை பார்ப்பதற்கு. பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த சிம்சோனை தோற்கடிக்கிறதற்கு, அவனை கட்டுகிறதற்கு, அவனுடைய பலன் எதிலே இருக்கிறது என்பதனை கண்டுபிடிக்கும்படிக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? நயம் பண்ணி அவன்கிட்ட நீ ரொம்ப சாஃப்டா பேசி, அன்பா பேசி, அவன் உள்ள இருதயத்துல இருக்கிற எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொள்ளும் படிக்கு நீ தான் அதற்கு பொறுப்பு. அப்படி நீ செய்தாயே ஆனால் உனக்கு 1100 வெள்ளிக்காசு ஆளுக்கு நாங்கள் ஒவ்வொருவராக கொடுக்கிறோம் என்று சொல்லி பரிதானமும் பேசிவிட்டார்கள் இல்லையா? உண்மையாக அவள் நேசித்திருந்தால் அந்த காரியத்திற்கு இடம் கொடுத்திருப்பாளா? இல்லை அல்லவா? அவங்க வந்தவுடனே சொல்லியிருப்பா, நான் அவனை உண்மையாக நேசிக்கிறேன், அதனால நீங்க சொல்லுகிற அந்த காரியத்துக்கெல்லாம் நான் செவி கொடுக்க மாட்டேன், உங்களுடைய பணம் எனக்கு பெரிதல்ல, சிம்சோனுடைய அன்புதான் எனக்கு பெரிதென்று தைரியமாக சொல்லி இருப்பாள். அவள் செய்தது என்ன? அதனுடைய 6வது வசனம் சொல்லுகிறது, அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலன் எதினாலே உண்டாயிருக்கிறது, உன்னை சிறுமைப்படுத்துகிறதற்கு உன்னை எதினாலே கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள். அன்புக்குரியவர்களை, கேட்கிறத பாத்தீங்களா? பணத்தை சொன்ன உடனே, பணம் கிடைக்க போகிறது என்பதை அறிந்த உடனே தான் நேசித்த ஒருவன் என்று கூட பாராமல் அவனுடைய ரகசியத்தை அறிந்து அவனை கட்டி அவனை தோல்விக்கு ஒப்பு கொடுப்பதற்கு அவளும் துணிந்து விட்டாள் பணத்திற்காக.
இந்த நாட்கள்ல இருக்கிற அன்பு இப்படிதான் இருக்கிறது இல்லையா? தேசத்துல பாருங்க, சொந்த மனைவியை கொல்லுகின்ற கணவன், கணவனை கொல்லுகின்ற மனைவி, பிள்ளைகள் பெற்றோரை இன்றைக்கு கொல்லுகின்றார்கள். அதே போன்று தேசத்திலே நேசிக்கிறவர்களை நேசிக்கிறவர்களை கொலை செய்கின்ற பாதகமான செய்திகளை ஒவ்வொரு நாளுமே நம்ம செய்தித்தாள்ல கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம வாழுகிற உலகத்துல இன்றைக்கு அநேக பிள்ளைகள் சொல்லுகிறது, அவங்க என்ன உண்மையாதான் நேசிக்கிறாங்க, என்ன உண்மையாதான் அவங்க அன்பு பாராட்டுறாங்க, அவங்க அன்பு ரொம்ப பியூரான ஒரு அன்பு, அது மாறாத அன்பு, எனக்காக அவங்க உயிரையே கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நண்பர்கள் கிட்ட, கூட படிக்கிற பிள்ளைங்களிடம், இன்னும் உறவினர்களிடம் என்று அநேகரிடம் இன்றைக்கு உயிருக்கு உயிரான அன்போடு கூட வாழுகிறவர்கள் அநேகம் உண்டு. அன்பு பாராட்டக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. எதுவுமே பிரதிபலனை எதிர்பாராத அன்பு செலுத்த வேண்டும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே நேரத்திலே கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளே மலர வேண்டுமே தவிர, இப்பேற்பட்ட சிம்சோன் தெலீலாள் அன்பை போன்ற அன்பு இன்றைக்கு அநேக தேசத்துல இருக்கிறபடியினால அநேக ஜனங்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஜீவனை இழந்து போறாங்க, வாழ்க்கையை இழந்து நிக்கிறாங்க, எதிர்காலத்தை இழந்து நிக்கிறாங்க. அடுத்தது என்ன செய்ய போகிறது என்று தெரியாம மாட்டிக்கிட்டு நிக்கிற அநேக ஜனங்கள், அநேக பிள்ளைகள் இன்றைக்கு தேசத்திலே உண்டு. என் அன்பு ஜனமே, இந்த உலக அன்பு மாயை. இந்த உலக அன்பு காலையிலே பூத்து மாலையிலே உதிர்ந்து போகின்ற மலருக்கு ஒப்பான அன்புதான். மாறி போகின்ற அன்பு, சந்தர்ப்பத்திற்கு ஏற்றதான அன்பு, சூழ்நிலைக்கு ஏற்றதான அன்பு. இங்கே நேசிக்கிற ஒருவரை காட்டிலும் மேலான ஒருவர் கிடைத்து விட்டால் இதை விட்டு விட்டு அவங்களோடு கூட கடந்து போகிற அன்புதான் இக்காலத்து அன்பு. இதை உணர்ந்து கொண்டு வாழ்வீர்களேயானால், இயேசுவின் மெய்யான அன்புக்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுப்பீர்களேயானால், ஒவ்வொருவரும் தங்கள் எதிர்கால வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் நறுமணத்தை பிரதிபலிக்க முடியும். அதை விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தையை மதிக்காம, வசனத்தை உணர்ந்து கொள்ளாம, இஷ்டப்படி உலக அன்புக்கு அடிமைப்பட்டு போனீங்கன்னா நயம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையும் இல்லாமற் போக செய்து விடுவார்கள் இக்காலத்து மனிதர்கள். ஜாக்கிரதையாக இருங்கள், உலக அன்பிற்கு அடிமையாகாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உலக அன்பு மாயையானது, மறைந்து போகின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த உலக அன்புக்காக ஏங்கி ஏங்கி அதுதான் மெய்யானது என்று சொல்லி தன் வழிகளை அதற்கு ஒப்பு கொடுத்து வாழ்நாளை வீணாளாய் விரயம் செய்து கொண்டிருக்கிறாங்க எத்தனையோ ஜனங்கள். இந்த பிள்ளைகள் அப்பா, இப்பேற்பட்ட மக்கள் மனம் திரும்பி தேவனுடைய மெய்யான அன்புக்குள்ளே கடந்து வர கிருபை தாங்க அப்பா. அப்பா, நயம் பண்ணி வார்த்தைகளினால விழ செய்து இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை இழந்து நிற்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் உண்டு அப்பா. இப்பேற்பட்ட பிள்ளைகளின் இதேப்பட்ட ஒரு பாடுகளுக்கு தங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்காத படிக்கும் ஜனங்கள் உம்முடைய நீதியான அன்பை கண்டு கொள்வதற்கு தகப்பன் தாமே கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.